Hi friends, welcome back to KL2U.S channel. Bigg Boss Tamil season 9 Day 82, 82வது நாள் எபிசோட். வாங்க ஷோக்குள்ள போகலாம்.
எடுத்தோடனே காதல் ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல பாட்டு bigg boss போட்டாரு. அந்த பாட்டை போட்டதுக்கு அப்புறம் காதல் ஜெயிக்குமா தோற்குமா காத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு இந்த இன்னைக்கு எபிசோட் ஆரம்பிப்போம். So Paru wherever she get a chance Kamu பத்தி அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அம்மா புடி கொடுக்கவே இல்லை. அந்த பேச்சு வந்தாவே அதை புடி கொடுக்காம பேச மாட்டாங்க. அப்படியே வந்து அதை டைவர்ட் பண்ணியோ இல்லை கட் பண்ணி அப்படியே வேற ஒரு டாபிக்கு ஜம்ப் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒரு விஷயம் வந்து நல்லா அருமையா ஒரு விஷயம் வந்து அருமையா சொன்னாங்க. உணர்ச்சி வந்து இயல்பானது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து உணர்ச்சி வந்து இயல்பானது. பட் அதை வந்து கொச்சைப்படுத்த வேண்டாம், அதை இங்க பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுட்டாங்க. ஸோ பாரு மேம் வந்து இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. அதாவது திவ்யாவை பத்தி, திவ்யா வந்து ஒரு நெகட்டிவிட்டி, ஊர்கிழவி அப்படின்லாம் சொன்னாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை சொல்றதே அந்த ஒரு பாட்டி, அந்த பாட்டி வந்து என்ன பண்றாங்க, இன்னும் அவங்க இன்னொரு பாட்டியே அவங்க தப்பா சொல்றாங்க பாருங்க. அப்ப ஒரு பாட்டி மாதிரி அவங்க திவ்யா வந்து சொல்றாங்க. அவங்க வந்து கிழவிங்க அதை மறந்துட்டாங்க போல இருக்கு. அதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா திவ்யா கிட்ட இருந்து என்ன நெகட்டிவிட்டி பார்த்தாங்கன்னு அதை சொல்ல தெரியல அவங்களால. ஆனா வந்து திவ்யா ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னு மட்டும்தான் சொல்றாங்க. அது என்னால ஏத்துக்க முடியாது.
ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏன்னா திவ்யா வந்து எப்போதுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அதாவது she always against Paru's love. அதாவது அவங்க பாருவோட லவ் வந்து அது கண்டென்ட் லவ், கண்டென்ட் லவ்னு எப்பெல்லாம் அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்குதோ அதை அவங்க பதிவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ப்ராபப்ளி அவங்க அம்மா வந்து அதை அதனால தான் அப்படி சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் சரஸ்வதி டைம் முடிந்து போச்சு அப்படின்னு சொல்லி bigg boss பெட்டியை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க.
ஆமா. அப்புறம் இன்னொன்னு வந்து என்னன்னா, அரோரா வந்து ஒரு நல்ல பாம்பு கிடையாது, விஷ பாம்பு.
அப்புறம்
நல்ல பாம்பே ஒரு விஷ பாம்பு தான் ஆக்சுவலி. பயங்கரமான கொடிய விஷம் கொண்ட பாம்பு தானே நல்ல பாம்பு. அவங்க வந்து அது வந்து அரோரா வந்து ஒரு விஷ பாம்பு அப்படின்னு சொல்றாங்க.
யாரு
பாரு சொன்னாங்களே.
அது நிஜம். நான் 100% 101% அதை வந்து டிக் தான் பண்ணுவேன். ஏன்னா நானே அதை வந்து நிறைய விஷயத்துல ஃபீல் பண்ணியிருக்கேன். அரோரா வந்து ஈவன் இந்த காமுக்கு வந்து வெல்விஷர் மாதிரி அவங்க கொடுக்குற இதுல எல்லாம் ஒரு கன்னிங்கான ஒரு டபுள் மீனிங் இருக்கு. I can feel that.
Okay, அது முடிஞ்சு நம்ம Vikram ஃபேமிலி விசிட். அது வந்து ரொம்ப நம்ம வந்து என்னென்ன எதிர்பார்த்தது. இன்னைக்கு மெயினாக அவர் வரத்துக்கு முன்னாடியே ஒரு பீடிகை போட்டுக்கிட்டார். நான் வந்து ஒய்ஃபை பார்த்தோன்னே மயங்கி விழுற மாதிரி பண்ணேன். அப்போ வந்து சபரி வந்து என்னை பிடிச்சுங்க அப்படின்னு நான் வந்து கேட்டேன். அழகுல மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்தோடனே டாஸ்க் நடந்தது. அந்த டாஸ்க் வந்து ஒரு ஈஸியான டாஸ்க் தான் ஆக்சுவலி. அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு அதே மாதிரி மயங்கி விழுந்தார்.
ஸோ ஒய்ஃப் வந்து ஒய்ஃபு கூட சேர்ந்தோடனே அப்புறம் ஒய்ஃப் வந்து தனியா கூட்டிட்டு போய் ஒரு அட்வைஸ் பண்ணாங்க அவருக்கு. அதாவது அழுவாதீங்க, அப்புறம் எல்லாத்துக்கிட்டேயும் வந்து போய் போய் நீங்க உங்க கேமை இம்ப்ரூவ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு நீங்க ஜெனுவினா தான் சொல்றீங்க. ஆனா அது வந்து வெளியே பாக்குறதுக்கு வந்து சம்டைம்ஸ் நீங்க வேணும்னே அவங்களுக்கு வந்து தப்பா அதனால அதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
சொல்ற மாதிரி தோணுது.
அப்புறம் ஒய்ஃபும் அழுந்தாங்க சேர்ந்து. அப்புறம் பேரண்ட்ஸும் வந்து அதைத்தான் சொன்னாங்க, அழுவாதீங்க அப்படின்ட்டு. ஆனா விக்ரம் அவரோட ஒய்ஃபோட அந்த பாண்டிங் வந்து நல்லா கியூட்டா இருந்துச்சு.
அப்புறம் அவங்க மதர் சொன்னாங்க வந்து என்னன்னா, இப்போ ஒரு பாரு மாதிரி ஒரு சிஸ்டர் இருந்தா இன்னும் கொஞ்சம் தைரியமா ஸ்ட்ராங்கா இருந்திருப்பான், அழுவாம அடிக்கடி அழுவாம அப்படின்னு அதை சொன்னாங்க. அப்புறம் அவங்க ஃபாதர் வந்து அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, திடீர்னு தூங்க முடியல, அந்த அழுதப்ப ரொம்ப பையன் அழுத பார்த்துட்டு அப்படின்னு அவங்க.
ஸோ ஒட்டு மொத்தத்துல ஒரு பாசக்கார குடும்பம் அப்படித்தான் தெரியுது.
ஆமா, ரொம்ப பாசக்கார ஃபேமிலி.
அப்புறம் சுபிக்ஷா, ஐயோ கடவுளே, எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நிஜமா சொல்றேன், சில பேர்த்த வந்து பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு படத்துல சொல்லுவாரு தனுஷ். ஆனா இந்த சுபிக்ஷாவை பார்க்க பார்க்க எனக்கு புள்ள பிடிக்கவே மாட்டேது. காரணமே தெரியல எனக்கு, ஏன் தான் சுபிக்ஷாவை பார்த்தாலே பிடிக்க மாட்டேதுன்னு எனக்கு தெரியல. Because she really very cunning. யார் கூடயும் வந்து நிஜமா அந்த ரியலா ஹானஸ்டாவே பழகல. எல்லாத்துக்கிட்டயுமே ஒரு எதிர்பார்ப்பு, அவங்க கிட்ட இருந்து அந்த விஷயத்த புடுங்கி தனக்கு மாதிரி
இந்த ஒரு எதிர்பார்ப்பு முடிஞ்சோடனே தனக்கு தன்னை மாதிரி தனக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. யூஸ் பண்ணி முடிச்சோடனே அவங்கள அப்படியே ஓட்டுருவாங்க.
அவங்க அப்படியே விட்டுட்டு அடுத்த ஆளுகிட்ட ஜம்ப் பண்ணிக்கிறது.
அடுத்தது பேராசைட் மாதிரி
எல்லாத்துக்கிட்டையும் இது ஒரு பேராசைட் மாதிரி அவங்க கிட்ட இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கிறது. ஆனா அவங்க வந்து அவங்க மொழி அவங்க கிட்ட இருந்து எதுவுமே யாருக்கும் போகாது.
அது வரைக்கும் எதுவுமே போகாது. அவங்களே வந்து ஒன்று நினச்சிட்டு கட் பண்ணிடுவாங்க. இதுலேருந்து அது வந்து ஆரம்பத்துலேயே நடந்துட்டு இருக்கு. வியானா அப்படின்னு தான் டக்குன்னு கட் பண்ணாங்க. அவங்க வந்து இவங்களை வந்து அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல நிறுத்துறதுல இவங்களுக்கு குவாலிஃபை இல்லைன்னு ஒன்று அதுங்களே முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து விக்ரமோடய கட் பண்ணிட்டாங்க கொஞ்சம்.
ஏன்னா விக்ரம் கிட்ட இருந்து எது எதெல்லாம் எடுக்க முடியுதோ அதெல்லாம் எடுத்தாச்சுல, வேற எடுக்கிறதுக்கு ஒண்ணும் புதுசா இல்லையே.
விட்டாச்சு. ஆமா. அப்புறம் எஃப்ஜேவும் மறுபடியும் அப்புறம் எஃப்ஜேவும் யூஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே அதே மாதிரி யூஸ் பண்ணிட்டு இப்போ வரப்ப ரொம்ப ஓவரா ஒரு மாதிரி ஆர்ப்பாட்டமா இருந்தாங்க. இன்னைக்கு காலையில நான் 24/7 கொஞ்சம் பார்த்தேன். அதுலயும் அப்படிதான் அவங்க மேக்கப் பண்ணிட்டு பயங்கரமா கர்லி ஹேர்லாம் பண்ணிட்டு எல்லாரும் ஐயோ இன்னைக்கு டிஃப்ரெண்டா இருக்க டிஃப்ரெண்டா இருக்கேன்னு சொன்னாங்க. அப்போ வந்து bigg boss வந்து 4 பேர் சொல்லிட்டு அமித், அந்த விக்ரம், அப்புறம் திவ்யா அண்ட் அரோரா வந்து வா ஸ்மார்ட்டா இன்னைக்கு ரொம்ப பயங்கரமா நல்லா நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு பயங்கரமா அதை வந்து எடுத்துக்கவே முடியல. அவங்க போய் எல்லா இடத்துலயும் எல்லாரும் எங்க வீட்டுல எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் பயங்கரமா இருக்கேன், வித்தியாசமா இருக்கேன் அப்படின்னு. bigg boss என்ன bigg boss நீங்க என்கிட்ட என்ன சொல்லவே இல்லை, என்ன சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஃபேமிலி வந்தது.
சொன்னாரா இல்லையா Bigg Boss?
Bigg Boss சொல்லல.
Thank you Bigg Boss, I love you. அப்புறம் ஃபேமிலி வந்துச்சு. ஐயோ I love தம்பி. அந்த தம்பிக்கு வந்து என்னோட ஹார்ட் கொடுக்குறேன். ஏன்னா வந்தோடனே என் மனசுல என்ன அவ்வளவு நாள் கொத்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சோ அது அப்படியே வந்து சொன்னாரு பாரு. அதான் இந்த பொண்ணு அந்த பீட் பாக்ஸ் செய்யும் போதெல்லாம் நான் வந்து போய் மியூட் பண்ணிடுவேன். அது கேட்கறதுக்கு அவ்வளவு எனக்கு கடுப்பா இருக்கும்.
ஆமா,
ஆனா எஃப்ஜே செஞ்சா எனக்கு பிடிக்கும், எஃப்ஜே செஞ்சா அது நல்லா இருக்கும்.
அதான்
பிக் பாஸ் நிப்பாட்டு, நல்லாவே இல்ல, பண்ணவே பண்ணாத, அவ்வளவு அருமையா சொன்னாரு. அப்புறம் மைண்ட்ல என்ன, நீ தான் டைட்டில் வின்னர்னு உனக்கு நினைப்பா, அது வந்து மக்கள்ல முடிவு பண்ணுவாங்க, நீ எதுக்கு யாராவது ஏதாவது சொல்லிட்டா போய் போய் அழுவுற, அதுல நீ அழுவே தேவையில்ல, மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அப்படியே நீ வந்து வெளியே வந்தாலும் சந்தோஷமா வா, சந்தோஷமா வா. ஏன் வந்து உனக்கு வந்து ஒரு ஆளு தான் ஜெயிக்கணும், இன்னொருத்தவங்க வந்து ஒரு ஆள் ஜெயிச்சா ஒரு ஆளு தோத்து தான் ஆவாங்க, அதை வந்து நீ கேம் ஸ்பிரிட்ல எடுத்துக்கோ, வெற்றியோ தோல்வியோ வந்து சகஜமா எடுத்துக்கோ அப்படின்னு.
அப்படி கண்டிப்பா நீ சகஜம். அதை வந்து நீ வந்து முழு மனதோட ஏத்துக்கணும். எப்போதுமே வெற்றி ஏத்துக்கிற மாதிரியே தோல்வியும் ஏத்துக்கணும். அதுதான்.
எஸ், அதான் சின்ன வயசு, அந்த பொண்ணோட சின்ன வயசு, அருமையான விஷயம் எல்லாம் சொன்னாரு. அப்புறம் பாரு சேண்ட்ராவை நம்பவே நம்பாதன்னு சொன்னாங்க.
ஆமா. அப்புறம் அதான் அந்த விக்ரம் சொன்னப்ப நீ ஏன் அதை போய் அப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி, அதான் அந்த அரோரா மேல போயிட்டு இருக்காங்க அவனை பாஸ் பண்ணின்னு சொன்ன உடனே ஏத்துக்கவே முடியல அவங்களால. பிக் பாஸ் கூப்பிட்டு கன்ஃபெஷன்லாம் கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ற வரைக்கும் ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தது. இப்ப இவ்வளவு நாள் இருந்ததே அவங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னு அந்த பையன் சொல்றாரு கிளியரா. இவ்வளவு நாள் இருந்தது வெற்றி தான். ஆனா அவங்க வந்து அப்படியே யோசிச்சுட்டே தான் இருக்காங்க. அவங்க அப்பா சொன்னார், நீ வந்து என்னம்மா நீ வந்து கடலோடி பொண்ணு சிங்க பெண்ணாவே இல்லையே இங்க வந்து அப்படின்னு.
சோ உண்மை மட்டும் பேசும் அந்த அருமையான தம்பிக்கு ரொம்ப நன்றி.
ஆமா,
இதுக்கப்புறம் அந்த பிக் பாஸ் காதால நான் கேட்க மாட்டேன்.
மேபி அவரு வந்துருவார் நினைக்கிறேன், தம்பி வந்துருவார் நினைக்கிறேன். அடுத்த பிக் பாஸ் கூப்பிட்டுலாம்.
அப்புறம் ஒரு வழியா இவங்க எல்லாம் பேசி அனுப்பி வச்சு ஃபைனலி ஃபேமிலி டாக்ஸ் முடிந்து விட்டது. ஃபேமிலி டாக்ஸ் முடிந்ததும் பிகோ ஸ்கூட்டர் அந்த ஸ்கூட்டர் டாஸ்க் வந்துச்சு.
அந்த ஸ்கூட்டர் டாஸ்க்ல வந்து ரெண்டு டீமா பிரிக்கணும். ரெண்டு டீமா பிரிச்சுட்டு அந்த ஒரு டீம்லயும் வாடிக்கையாளர், அதாவது வாங்க வரவங்களாவும் இருக்கணும், விற்பனையாளர்.
ரெண்டு குரூப்ல வந்து 4 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 4 பேர்ல 2 செல்லர், 2 வந்து பயர்.
ஆமா, அதுல ரெண்டு பேர் கஸ்டமர் பையர், யா, அதுல வந்து ரெண்டு பேர் இருக்கணும்.
ஸோ ஜட்ஜு வந்து விக்ரம், அமித் அண்ட் அரோரா. ஒரு குரூப்ல வந்து கானா வினோத், திவ்யா, பாரு அண்ட் கமருடீன். இன்னொரு குரூப்ல
Subiksha, Sandra, Sabari and Kani.
Kani.
Yeah correct.
Okay, so அதை பிரிச்சோடனே அதுதான் திவ்யா வந்து வாயை விட்டாங்க.
ஆமா, திவ்யா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு குரூப்ல வந்து என்ன எல்லாமே ஏழரையாவே இருக்கு அப்படின்னு, அது ஏழரையா இருக்குன்னு அவங்களையும் சேர்த்து தான் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி அது வந்து சொன்னது தனியா இல்லை, எல்லாம் ஏழரையா சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லல, இந்த ஒரு குரூப்ல எல்லாமே ஏழரையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நம்ம கானா எப்போதும் கேட்டுட்டு என்ன எப்படி நீ ஏழரைன்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு பெரிய சண்டை நடந்தது. அந்த டாஸ்க்கு செய்யறதுக்கு முடியாத ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு. அதுல வந்து பாரு மறுபடியும் பிடிச்சிட்டாங்களா, பாரு வந்து சேர்ந்துட்டாங்க, எல்லாம் சேர்ந்து. அப்புறம் வந்து கானா பேசுனதுக்கு மூக்கை தூக்கிட்டு பேசுற அப்படின்னு மறுபடியும் அந்த பாட்டெல்லாம் வந்தது. அப்புறம் ரெண்டு பேரும் கடைசியா சாரி கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு வந்து பக்கத்துல விக்ரமும் இருந்தார் சாட்சியா, என்ன சொன்னாங்க அப்படின்னு அது அவங்களே சொன்னாங்க, எல்லாரும் ஏழரையா இருக்குன்னு என்னையும் சேர்த்து தான் சொன்னாங்க, அவங்களையும் சேர்த்து தான் சொன்னாங்க அப்படின்னு. அப்புறம்
ஆமா, இந்த திவ்யா ஏழ்ரா சொன்னா அது தப்பு இல்ல.
ஆமா
அதே மத்தவங்க யாராவது பேசியிருந்தாவோ இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தா, ஒரு பைத்தியம்னு சொல்லியிருந்தா கூட அது பெரிய தப்பா இருக்கும்.
ஆமா,
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழ்ரைன்னு சொல்றது வந்து பெரிய வார்த்தை தான், அது வந்து தப்பான வார்த்தை.
அது தேவையில்லாத அவங்க சொன்னது ஆக்சுவலி. ஸோ அது வந்து பெரிய டாஸ்க்காக டாஸ்க் போகிறதுக்கு முன்னாடியே
ஸோ அப்புறம் மாத்தி மாத்தி சாரி பூரி கேட்டு சொல்லி விஷயத்த முடிச்சுட்டாங்க. முடிச்சுக்கிட்டாலும் பட் அதை வந்து மனசுல வந்து கேரி பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க எல்லாரும். ஸோ அதனால இந்த டாஸ்கை 4 பேரும் ஒழுங்காவே செய்யாம தோத்துட்டாங்க.
ஆமாம் அந்த தோத்துட்டாங்க.
ஆனா தோத்தோம் அதை வந்து ஏத்துக்க முடியாம ஆர்ப்பாட்டம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆர்ப்பாட்டம் பண்ணி நல்ல போடு.
ஸோ ஃபேமிலி எல்லாம் வந்து போய் ஒரு 10 நிமிஷத்துலயே இவங்கெல்லாம் அடிச்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம், அதே தான் மறுபடியும் அவங்க போய் இப்போ தான் வெளில போனாங்க சந்தோஷமா எல்லாரும். அதுக்கு முடிஞ்ச ஒரு 10 நிமிஷம் அடுத்த டாஸ்க்லேயே இப்படி ஆயிடுச்சு. மறுபடியும் வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க அதே மாதிரி எப்போதும் நடக்கிற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து ஜட்ஜு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அப்படி இப்படின்னு. அதில் ஒரு சண்டை வந்தது. அதில் வந்து வீட்டு தலையாக ரோல் பண்ணாரா இல்லையா
அவர் கரெக்டா தான் ரோல் பண்ணாரு. ஸோ அப்பப்ப வந்து திவ்யா வந்து தலை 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 தலைன்னு கேள்வி கேட்டு இருப்பாங்க. நான் உங்களை இப்ப தலையா கேட்கிறேன், தலையா நீங்க அட்ரஸ் பண்ணுங்க, தலையா அட்ரஸ் பண்ணுங்கன்னு ஒருபடியா அட்ரஸ் பண்ணி முடிச்சாரு. இன்னைக்கு வந்து சீக்கிரமா முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு உள்ள எபிசோட்.
ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம்,
ஸோ அவ்வளவா எதுவுமே இல்லை. ஸோ ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, ஃபேமிலியில இந்த சைடு போனோடனே இந்த சைடு வந்து எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க மறுபடியும்.
மறுபடியும் அதே மறுபடியும் பழைய.
ஆனா யாருக்குமே அந்த ஃபேமிலியில கூட அந்த ஒரு உண்மையா அவங்கெல்லாம் வந்து அந்த கில்ட்டியா ஃபீல் பண்ணி மன்னிப்பெல்லாம் கேட்கவே இல்லை ஃபேமிலி கிட்டலாம்.
ஆமாம், இன்னொன்று வந்து என்னென்னா இந்த ஃபேமிலி ரவுண்டு நீங்கள் முன்னாடி போன எபிசோடில் சொன்ன மாதிரியே எல்லா ஃபேமிலியும் வந்தாலும் முன்னாடி வந்து எல்லாரையும் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை அப்படின்னு மற்றபடி மற்றவங்க சொல்லுவாங்க. இந்த தடவை இருந்தாலும் யாருமே அதை வந்து சொல்லவே இல்லை.
அவங்க வீட்டால தவிர்த்து அவங்களுக்கெல்லாம் வந்து மத்தவங்கள வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஃபேவரட் இருக்கும்.
ஆ ஆமாம்
ஆனா இந்த வாட்டி அவங்க அவங்க வீட்டை அவங்க அவங்க வீட்டால தவிர்த்து மத்த எந்த ஆளும் அவங்களுக்கெல்லாம் ஃபேவரட் இல்ல.
ஆமாம், அப்படிதான் காமிக்கிறாங்க நம்ம.
சோ இந்த வாட்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வந்து சரியில்லை பிக் பாஸ்ல இந்த சீசன்ல.
ஆமாம், அவங்க வந்து என்னென்னா வந்துட்டு அவங்க ஃபேமிலி மெம்பரோட பேசிட்டு அட்வைஸ் சொல்லிட்டு எல்லாரையும் வந்துட்டு போயிடுறாங்க. அப்படிதான் முன்னாடி வந்தவொடனே என்ன பண்ணுவாங்க சில பேருக்கு, ஐயோ உங்களோட ஆக்ஷன் இது பிடிச்சிச்சு இது பிடிச்சதுன்னா சொல்லிட்டு இருப்பாங்க என்னென்ன பண்ண அப்படின்னு மற்றவங்கள. அதெல்லாம் இன்னைக்கு இல்லை, இந்த வாரமும் இல்லை. நாளைக்கு வந்து நம்ம விஜேஎஸ் வந்து என்ன பேச போறாருன்னு பார்ப்போம்.
எந்த குரூப்பா இந்த இப்பெல்லாம் வந்து எனக்கு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை ஃப்ரெண்ட்.
எனக்கும் எதிர்பார்ப்போம் இல்லை.
வீக்கெண்ட் எபிசோட்டை வந்து எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. அதுவும் ஒரு வீக் டே எபிசோட் மாதிரி தான் வந்து எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வைக்காம பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய்.
பாய்.